அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஏ பெண்ணே, புறப்படு நீ புவி அசைக்க. இப்படி பெண்களின் மீது நம்பிக்கை வைத்து பாடிவிட்டு போன மகாகவி பாரதியின் வார்த்தைகள் எத்தனை பெண்களின் வாழ்க்கையில் சாத்தியம்? மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமைதனை கொளுத்துவோம். இன்று கொளுத்தப்படுவது மடமைகளா? ஏன் இப்படி? கற்பு பெண்களின் உயிரை விட புனிதமானது. அதற்கு சந்தேகம் என்று வரும்பொழுது உடனடியாக எதை பற்றியும் யோசிக்காமல் பெண்கள் தேர்வு செய்வது தற்கொலை முடிவைத்தான். ஒரு பெண் மனதைரியமின்றி அவசரப்பட்டு தேர்ந்தெடுக்கும் விபரீதமான முடிவு அவளை பாதிப்பதோடு மட்டுமன்றி அவளை சார்ந்தோரையும் வெகுவாக பாதிக்கிறது. எதிர்த்து போராடும் மனவலிமையும் நம்மால் எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு காண முடியும் என்ற நம்பிக்கையும் பெண்களுக்கு இல்லாமல் போவதற்கு காரணம் பெற்றோரின் வளர்ப்பும் அவர்களின் சூழ்நிலையும் தான். வளர்ப்பின் தன்மையை பொறுத்துதான் பெண்களின் மனோபாவமும் செயல்பாடுகளும் அமைகிறது. இளம் பிராயத்திலேயே பெண்ணுக்கு கட்டுப்பாடு எனும் கைவிலங்கு மாட்டப்பட்டு விடுகிறது. அவள் வளர்ந்து வரும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் அச்சம், மடம், நாணம் இப்படி சொல்லி சொல்லி பயமுறுத்தியே வளர்க்கப்படுகிறாள். இதற்கு காரணம் பெற்றோரை மீறிய ஏதோ ஓர் பயம்தான். தங்களை மீறி ஏதேனும் தவறுகள் நடந்து விடுமோ, பிறர் தங்களின் பெண் மீது அவதூறு கூறிவிடுவார்களோ, இப்படி தேவையில்லாமல் பயந்து கொண்டு பெண்களை தங்களின் கட்டுப்பாட்டுக்குள்ளேயே வைத்திருக்க நினைக்கிறார்கள். பெண்களுக்கு மனதைரியம் இயல்பாகவே இருந்தாலும் பெற்றோரது செயல்பாட்டினால் அது தொலைந்து போய்விடுகிறது. மற்ற பெண்களுக்கு நேரும் சம்பவங்களை சொல்லி சொல்லி தங்களின் பெண்களையும் பயமுறுத்துகிறார்கள். இதனால் பெண்கள் மனதளவில் மிகவும் பலகீனமாகி தனக்கும் அவதூறு நேர்ந்துவிடுமோ எனும் பயத்தில் மன வலிமையை இழந்து விடுகிறார்கள். இது ஒரு புறம் இருக்க, கல்வி கற்பதிலும் பெண்களுக்கு பலவிதங்களில் தடைகள். இவள் ஏன் படிக்க வேண்டும், படித்து என்ன செய்ய போகிறாள், பெண்தானே, இப்படி பல பெற்றோர்கள் நினைக்கிறார்கள். பெண்களுக்கு கல்வி மிக மிக அவசியம்.
கல்வி பெண்களுக்கு தன்னம்பிக்கையை தருகிறது, சிந்தித்து செயல்படும் ஆற்றலை தருகிறது, தாழ்வு மனப்பான்மையை போக்குகிறது. பெண்தானே என்ற ஏளன பார்வை பெண் மீது படிய படிய அவளது தன்னம்பிக்கை புதைந்து போகிறது. பெண்களுக்கு கல்வி அறிவை தந்து அவர்களின் மீது உண்மையான நம்பிக்கை வைத்து தன்னிச்சையாக செயல்பட விட வேண்டும். அப்போதுதான் அவர்களுக்கு தங்களின் மீது அக்கறை உண்டாகும், பொறுப்பு வரும், முன்னேற வேண்டும் என்கிற துடிப்பும் ஏற்படும். உலக நடப்புகளையும் நடைமுறைகளையும் பெண்கள் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் பெண்தானே, நம்மால் என்ன செய்ய முடியும், இப்படி ஒரு நினைப்பை முதலில் தூக்கி எறியுங்கள். பெண் ஆணை விட வலிமை வாய்ந்தவள். பெண்களை பொத்தி பொத்தி வளர்க்காமல் பொது அறிவையும் உலக நடப்புகளையும் சொல்லி சொல்லி பெண் குழந்தைகளின் மனதில் தன்னம்பிக்கையையும் தைரியத்தையும் வளர்க்க வேண்டும். ஒரு பத்திரிகை செய்தி, தமிழ்நாட்டில் உள்ள ஒரு கிராமத்தில் ஒரு சிறுமியின் தாய்க்கு அடுத்தடுத்து பெண் குழந்தை என்று தெரிய வர அதை அழிக்கும் நோக்கில் பேச்சுக்கள் நடந்து அதை ஒரு சிறுமி கேட்டிருக்கிறாள். உடனே பெற்றோரிடம் குழந்தையை கொல்ல வேண்டாம், பொறுத்தாளுங்கள், இல்லையேல் கிணற்றில் விழுந்து இறந்து போவேன் என்று பெற்றோரை பயமுறுத்தி ஒரு உயிரை காப்பாற்றி இருக்கிறாள். அந்த சிறுமிக்கு, அதுவும் படிப்பறிவற்ற அந்த சிறுமிக்கு அப்படி ஒரு தைரியம் எங்கிருந்து வந்தது? என்ன செய்தால் அந்த குழந்தையை காப்பாற்ற முடியும் என்பதை யோசித்து கடைசியில் தன் உயிரின் மீது நம்பிக்கை வைத்தே அச்சிறுமி அவ்வாறு செய்திருக்கிறாள். அவளின் நம்பிக்கை வீண் போகவில்லை. தன்னம்பிக்கை என்பது நமக்கு நாமே வளர்த்து கொள்வது. அதற்குண்டான சூழ்நிலையை பெற்றவர்கள்தான் உருவாக்கி தர வேண்டும். குறிப்பிட்ட வயதிற்கு மேல் எதையும் தன்னிச்சையாக முடிவெடுக்கும் தைரியத்தை பெண் வளர்த்து கொள்ள வேண்டும். எதிலுமே தோல்வி என்பதுதான் முதலாவதாக கிடைக்கும். அதற்காக துவண்டு விடக்கூடாது. பெண்களுக்கு பெற்றோருக்கு அடுத்தபடியாக எல்லாமும் கணவன்தான். திருமணத்திற்கு பின் மனைவி சாதாரணமாக இருந்தாலோ, எந்த ஒரு அடிப்படை விஷயமும் தெரியாமல் இருந்தாலோ கணவன் ஆத்திரம் கொள்ளக்கூடாது. ஒவ்வொரு விஷயங்களையும் மனைவிக்கு புரியுமாறு எடுத்துச் சொல்ல வேண்டும். அவளால் அதை செய்ய முடியும் என்கிற நம்பிக்கையை அவள் மனதில் வளர்த்து விட வேண்டும். இப்படி செய்யாமல் மனைவியை திட்டினால் அவளின் சிந்தனைகள் குறுகுமே தவிர விரிவடையாது. சாதிக்க வேண்டுமென்ற நம்பிக்கையை மனதில் சுமந்து கொண்டு துடிக்கின்ற பெண்களும் திருமணத்திற்கு பின் மிக சாதாரணமாகி விடுகிறார்கள். காரணம், மனைவியின் திறமைகளை கணவன் புரிந்து கொள்ளாததே. ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னாலும் ஒரு பெண் இருக்கிறாள் என்று சொல்கிறோமே தவிர பெண்களின் வெற்றிக்கு பின்னால் ஆண் இருப்பதாக யாரும் சொல்வதில்லை.
பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு தன்னம்பிக்கை ஊட்டி வளர்த்தால் மட்டுமே அவர்கள் முழு மனிதர்களாக வெற்றி பெற முடியும். பெண்ணால் எதுவும் முடியும் என்கிற தன்னம்பிக்கையை புகட்டி தெளிவோடு அவர்களை பக்குவப்படுத்தி வளர்க்க வேண்டும். அந்த பக்குவம் பின்னாளில் அவளுக்கு தைரியத்தை தரும். நியாய அநியாயங்களை உணர்ந்து சரியான முடிவெடுக்க உதவும். தன் மீது குற்றம் சுமத்துபவர்களை தட்டி கேட்கும் தைரியம் இயல்பாகவே வந்துவிடும். ஆணை விட பெண் வலிமை வாய்ந்தவள். ஆம், அதனால்தான் புறப்படு பெண்ணே புவியசைக்க என்று பாடினான் மகாகவி பாரதி.
இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.